வணக்கம், இது Tamilan24 தொலைக்காட்சியின் உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் முறியடிக்கப்பட்ட இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல்கள் அதிர்ச்சி தகவல். பிரான்ஸ் மாணவர்களுக்கு புதிய தலையீடு, மக்ரோனிடம் தீர்வு உள்ளதா? சுவிஸில் புதிய ஜனாதிபதி பதவியேற்பு, ஆண்டுக்கு ஒரு அதிபர் தெரிவு முறை. பிரபல நாட்டுக்கு சொந்தமான எண்ணெய் கப்பலை சிறைப்பிடித்த ஈரான், எதற்காக? வளைகுடாவில் அதிகரிக்கும் பதற்றம். கடும் விளைவுகளை ஏற்படுத்தும் 10 அமெரிக்க முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர்கள் டிரம்புக்கு எச்சரிக்கை. சீன அதிகாரிகளுக்கும் அலிபாபா நிறுவனத்துக்கும் இடையில் மோதல், கோடீஸ்வரர் ஜக்மா மாயம். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் முறியடிக்கப்பட்ட இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல்கள் அதிர்ச்சி தகவல். 2020ஆம் ஆண்டின் இறுதிப் பகுதியில் பிரான்சில் பல இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல்கள் நடைபெற்றன. ஆனால் 2 பாரிய இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டுள்ளதாக பிரான்சில் புலனாய்வு மற்றும் பயங்கரவாத தடைப்பிரிவுகளின் ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்துள்ளார். 2020ஆம் ஆண்டின் 2 பாரிய தாக்குதல்களும் 2017ஆம் ஆண்டு முதல் 33 பாரிய பெரிய தாக்குதல்களும் முறியடிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமிய சுனித் பிரிவினரின் முக்கிய தாக்குதல்களே 2020இல் பிரான்சில் முறியடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ள புலனாய்வுகளின் ஒருங்கிணைப்பாளர் சார்லி எப்தோவின் முன்னாள் அலுவலகம் மீதான தாக்குதல், சாமுவேல் பற்றியின் படுகொலை, நீஸ் தேவாலயத்தின் படுகொலை என்பவற்றையும் இவர்களே செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்ஸ் மாணவர்களுக்கு புதிய தலையீடு, மெக்ரோனிடம் தீர்வு உள்ளதா? ஐரோப்பிய ஒன்றிய மாணவர்களுக்கு, குறிப்பாக பிரான்சின் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பிரெக்சிட் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐரோப்பாவுடன் பிரிட்டன் இணைப்பு முற்றாக துண்டிக்கப்பட்டுள்ளதால் எராஸ்மஸ் எனப்படுகின்ற மாணவர் உயர்கல்வி பரிமாற்ற உடன்பாட்டிலிருந்து பிரிட்டன் விலக்கிவிட்டது. எராஸ்மஸ் பல்கலைக்கழக மாணவர்கள் பரிமாற்றம் திட்டத்தின் மூலம் வருடாந்தம் சுமார் 32,000 ஐரோப்பிய மாணவர்கள் பிரிட்டனில் விசா இன்றி தற்காலிகமாக தங்கியிருந்து கல்வி மற்றும் விளையாட்டுத் துறைகளில் பயிற்சி பெற முடிந்தது. இந்த திட்டம் பிரான்சின் பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பெரும் நன்மை அளித்து வந்தது. இனிமேல் பிரான்ஸ் மாணவர்கள் பிரிட்டிஷ் பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து உலக பயிற்சி போன்றவற்றில் ஈடுபட வேண்டுமாக இருந்தால் கட்டணங்களுடன் கூடிய மாணவர் விசா பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் பிரிட்டிஷ் நிறுவனம் ஒன்றுடன் இணைந்துள்ள மாணவர்கள் தொடர்ந்தும் அங்கு தங்கியிருந்து தமது பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனும் தற்காலிக நிலைமாறு கால திட்டத்தின் கீழ் இதனை பிரிட்டிஷ் அரசு அனுமதி கொடுத்துள்ளது.
எனினும் 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதிக்கு பின்னர் பல்கலைக்கழக பயிற்சிகளுக்காக பிரிட்டனுக்கு செல்கின்ற மாணவர்கள் 6 மாத காலத்துக்கு 390 ஈரோக்கள் செலுத்தி விசா பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். வதிவிட கட்டணம், சுகாதார காப்பீடு, ஆங்கில மொழி அறிவு என பல்வேறு கட்டுப்பாடுகளும் இனிமேல் இருக்கும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுவிஸில் புதிய ஜனாதிபதி பதவியேற்பு, ஆண்டுக்கு ஒரு அதிபர் தெரிவு முறை. சுவிஸ் புதிய ஜனாதிபதி பதவியேற்பு. சுவிட்சர்லாந்து நாட்டுக்கான புதிய ஆண்டின் அதிபராக பொருளாதார அமைச்சர் கைர் பார்மெலின் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பிரெஞ்சு மொழி பேசுகின்ற சுவிஸின் மேற்கு பிரதேசங்களில் ஒன்றான கண்டன் பகுதியைச் சேர்ந்தவர் கை பார்மலின். வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சியின் உறுப்பினரான அவர் கண்டன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். சுவிஸ் கூட்டாட்சி கவுன்சில் எனப்படுகின்ற அதிகார பீடத்துக்கு 2015இல் தெரிவு செய்யப்பட்டவர். சுவிஸின் அதிபர் தெரிவு முறை தனித்துவமானது. அங்கு அதிபர் பதவி என்பது வெறும் சம்பிரதாயபூர்வமான ஒன்று. அதிபருக்கு என்று தனித்துவமான அதிகாரம் எதுவும் கிடையாது. உண்மையில் நாட்டை நிர்வகிக்கும் உயர் அதிகாரம் அதன் 7 பேர் கொண்ட சமஷ்டி கவுன்சிலிடமே உள்ளது. அந்த 7 உறுப்பினர்களுமே முக்கியமான அமைச்சு பொறுப்புகளை வகிக்கின்றனர். சமஷ்டி கவுன்சிலிடம் இடம்பெறுகின்ற அமைச்சு பொறுப்புள்ள அந்த 7 பேரிலிருந்து வருடாந்தம் ஒருவர் நாட்டின் அதிபராக தெரிவு செய்யப்படுகின்றார். பிரபல நாட்டுக்கு சொந்தமான எண்ணெய் கப்பலை சிறைப்பிடித்த ஈரான் எதற்காக? வளைகுடாவில் அதிகரிக்கின்ற பதற்றம். சவுதி அரேபியாவிலிருந்து ஐக்கிய அரபு அமீரகத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தென்கொரியா எண்ணெய் கப்பலை சிறைப்பிடித்துள்ளதாக ஈரான் அறிவித்துள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தை நோக்கி பயணித்த கப்பல் ஈரான் கடல் பகுதிக்குள் சென்றதால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கலாம் என அஞ்சுவதாக பாதுகாப்பு நிறுவனம் ஒன்று தகவல் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வளைகுடாவை ரசாயனங்களால் மாசுபடுத்தியதற்காக நாட்டின் கடற்படை தென்கொரியாவின் கப்பலை கைப்பற்றியுள்ளதாக ஈரான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடும் விளைவுகள் ஏற்படும் 10 அமெரிக்கா முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர்கள் டிரம்புக்கு எச்சரிக்கை. அமெரிக்காவின் தேர்தல் முடிவுகள் தொடர்பான சர்ச்சையில் ராணுவத்தை இழுப்பது கடும் விளைவுகளை ஏற்படுத்தும் என 10 முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர்கள் ஜனாதிபதி டிரம்புக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தேர்தல் முடிவுகள் தொடர்பில் ஜனாதிபதி டிரம்பின் தற்போதைய நடவடிக்கைகள் அனைத்தும் நாட்டை ஆபத்தான சட்டவிரோத மற்றும் அரசியலமைப்பற்ற எல்லைக்குள் கொண்டு செல்லும் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அமைதியான முறையில் அதிகார பகிர்வு நடந்தேற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ள அந்த முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர்கள் ஜனாதிபதி டிரம்ப் மக்களின் முடிவை கண்டிப்பாக ஏற்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். மட்டுமின்றி ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் தொடர்பான சர்ச்சை தீர்க்கப்பட வேண்டும் என்றும் ஜனநாயக கட்சியின் ஜோ பைடனின் வெற்றி அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். பல மாகாணங்களில் நீதிமன்றங்களே ஜனாதிபதி டிரம்பின் குற்றச்சாட்டுகளை தள்ளுபடி செய்துள்ள நிலையில் இனிமேலும் கடும் போக்கு தொடர்வது முறையல்ல என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் அதிகார பகிர்வு சுமூகமான முறையில் நடந்தேற வேண்டும் எனவும் அதற்கு அதிகாரிகள் தரப்பு கண்டிப்பாக ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளனர்.
சீன அதிகாரிகளுக்கும் அலிபாபா நிறுவனத்துக்கும் மோதல், கோடீஸ்வரர் ஜாக் மா மாயம். சீனா அதிகாரிகளுக்கும் அலிபாபா நிறுவனத்துக்கும் மோதல் காரணமாக சீன கோடீஸ்வரர் ஜாக் மா காணவில்லை என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஜாக் மா கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக பொதுவெளியில் தோன்றவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. நவம்பர் மாதத்திலிருந்து அவர் வெளியில் தோன்றவில்லை. அரசாங்கத்தால் நாட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என்று அவருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சீன அரசை தாக்கி பேசியதிலிருந்து அலிபாபா மற்றும் அதன் நிறுவனங்களுக்கு எதிரான பிரச்சாரத்தில் சீனாவின் உயர் அதிகாரிகள் இறங்கினர். சீன அதிகாரிகள் அண்ட் குழுவின் $37 பில்லியன் ஆரம்ப பொது சலுகையை நிறுத்தி வைத்தனர். ஷாங்காயில் நடந்த நிதி உச்சி மாநாட்டில் ஒரு உரையில் ஜாக்மா சீனாவின் நிதி மற்றும் புதுமைகளை தடுப்பதாக அவர் குற்றம் சாட்டியிருந்தார். தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் மேலும் சிறிய நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு நிதி சேவைகளை விரிவுபடுத்துவதற்காக அவர் மறுசீரமைக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். இதையடுத்து சீன அதிகாரிகள் அண்ட் குழுவில் $37 பில்லியன் ஆரம்ப பொது சலுகையை நிறுத்தி வைத்தனர். அலிபாபா மற்றும் நிறுவனங்கள் மீது நம்பிக்கையற்ற விசாரணையை சீனா அறிவித்து கடந்த சில ஆண்டுகளாக அந்த நிறுவனங்கள் மேற்கொண்ட முதலீடுகள் ஒப்பந்தங்களுக்கு பின்னால் உள்ளவை குறித்து ஆராய்ந்து வருகின்றது.
தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை